எங்கள் ராகவி எங்கள் ராகவி பல வருஷம் கழிச்சு பார்க்கிறோம் இந்த நாளில. வணக்கம் அன்பு உறவுகளுக்கு இந்த பிளாக் பாண்டியன் பணிவான வணக்கங்கள். ஒரு 12 வருஷம் கழிச்சு மீட் பண்ணுறோமா? குறைஞ்சது வந்து கனா காணும் காலங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கனவுகள் காணும் வயசாச்சு, இளமைக்கு முகவரி கிடைச்சாச்சு, எல்லாருடைய மனசுலையும் இருக்கும்.
இளமைக்கு முகவரி கிடைச்சா. ஓ ஓ.
ஸோ எங்களுடைய பேட்ச் எல்லாருமே சொல்லுவீங்க. அந்த ஒரு வகையில் நாங்கள் எல்லாருமே நிறைய பேர் கேட்டிருக்காங்க, எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் மீட் பண்ணுவீங்களா, ராகவி பார்ப்பீங்களா, சங்கவியை பார்ப்பீங்களா, எல்லாரையும் பார்ப்பீங்களான்னு. நான் ராகவி கூட ஃபோனில் தான் எப்பவுமே டச்சில் இருப்பேன். ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் நாங்கள் ஒரு ப்ராஜெக்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறோம் இல்லை?
ஆமாம், இன்னைக்கு முருகனுக்கு முன்னாடி 12 வருஷத்துக்கு அப்புறம் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டை நான் வந்து மீட் பண்ணதுல எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
இன்னைக்கு தீர்த்தகிரி மலையில் முருகன் Very happy. நாங்கள் வந்து ஆல்மோஸ்ட் என்ன சொல்ற, ஒரு 4.5 வருஷம் திரையுலகில் ஒன்றா பயணித்த ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ். திருப்பி உங்கள்கிட்ட இதை பகிர்ந்துக்கிறதுல ஒரு பெரிய மகிழ்ச்சியில்.
ஆமாம்
ஆமாம், நீ சொல்லு, உன்னுடைய இப்போ பார்த்தல உனக்கு எப்படி சந்தோஷம் இருந்துச்சு?
ஆமாம், எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலாக இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பிளாக் பாண்டி மூலியமாக தான் எனக்கு கிடச்சிது. இது ஒரு ஆல்பம் சாங் இல்லையா, இப்போ நம்ம வந்திருக்கிறது ஒரு முருகருக்காக ஒரு ஷூட்காக வந்திருக்கோம்.
ஆமாம், முருகன், தீர்த்தகிரி முருகன்.
ஸோ இப்போ என்ன கேட்ட உடனே ஆக்சுவலாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த பிளான் இருந்துச்சு, சரி முருகரை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு. ஆனால் இவர் மூலியமாக வருவார் அப்படின்றத நினச்சி கூட பார்க்கல. ஸோ ரொம்ப சந்தோஷம். அதை விட என்னென்னா, நாங்கள் 12 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு மீட்டப் அப்படின்றது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இன்னும் நிறைய பேர் நம்ம கேங்லேயே நிறைய பேரை மீட் பண்ணவே முடியல.
ஆமாம், எல்லாம் பேசிகிட்டு இருப்போம். ஜோட்ட பேசுவோம், அப்புறம் பாலாட்ட பேசிகிட்டு இருப்போம், பச்சைட்ட பேசுவோம்.
ஆமாம், கான்டாக்ட் காலில் மட்டும்தான் பேசிகிட்டு இருப்போம்.
இருக்கு.
பட் நேரில் நாங்கள் வந்து மீட் பண்ண அது உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
இல்லை, ஆக்சுவலாக எனக்குமே என்னென்னா ரொம்ப வருஷம் கழிச்சு எல்லாருமே சேர்ந்து ஒர்க் பண்ணணும்னு ஒரு ஆசை இருந்தது. அதில் முதல் இனிஷியேட்டிவாக நான் ஹேமா கூப்பிட்டேன், சரி வா பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். உடனே ஓகேட்டா. அப்போ வந்து இது முருகன் ஆல்பம், இது நம்ம ஃப்ரெண்டு தான் அவங்க ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ நாங்கள் வந்து என்ன சொன்னோம், எங்களுக்கு பெரிய பாக்கியம், ஏன்னா பெரிய முருகன் வந்து எங்களே அது செலக்ட் பண்ண மாதிரி ஒரு ஃபீலாக இருந்துச்சு.
கண்டிப்பா.
அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி நீ இதில் மெயின் ஃபீமேல் ஓரியன்ட் சாங்கு நீ பண்ணு ஹேமா, நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னோடனே உடனே வந்து அப்போ தான் சொன்னால் ஒரு வாரத்துக்கு நான் வரணும்னு பிளான் பண்ணியிருந்தோம், அதில் முருகன் பிளெஸ்ஸிங் பண்ணிட்டார் உனக்கு, அதனால் நீ வந்து இருக்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், வந்துரு
இது எல்லாமே இயற்கையாக நடக்கிறது தான். இவ்வளோ வருஷம் அந்த இது நடக்காமல் இன்றைக்கி நடந்திருக்கு அப்படின்றது வந்து பெரிய மகிழ்ச்சி. தொடர்ந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணும்னு சொல்லி பேசியிருக்கோம்
கண்டிப்பா. இப்போ எங்களோட தொடக்கம் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஒரு முருகன் சன்னிதானத்தில்.
இனிமே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக வரும்.
ஓகே,
ஸோ இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய எங்களோட கணக்கானம் கால் நீங்கள் எப்படி கமெண்ட்ஸ் பண்ணுவீங்க, மற்ற கேங்கையும் நீங்கள் காட்டுங்கன்ட்டு. ஸோ அதனால் மற்ற ஃப்ரெண்ட்ஸும் கண்டிப்பாக இணைச்சி நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக வந்துடும், வரும் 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 வரும்.
ஒரு சூப்பரான வீடியோட நாங்கள் வரோம்.
Okay, thank you.
Bye.
<laughs>